திமுகவின் மூத்த தலைவர்கள் பலரும் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் மக்களிடம் நேரடியாக சென்று கருத்துக்களை கேட்க வேண்டாம், அது நமக்கே எதிராக முடியும். குறிப்பாக கரண்ட் பில், சொத்து வரி, கட்டுமான வரி என அனைத்தும் ஏற்றிவிட்டீர்கள் என நம்மை நோக்கி கேள்வி எழுப்புவார்கள். அதை பதிவு செய்து சமூக வலைதளங்களில் அனுப்புவார்கள். அது பெரும் சிக்கலை உண்டாக்கும் என அப்போதே கூறினார்களா. ஆனால் இவற்றை கருத்தில் கொள்ளாமல் நடந்த விஷயம் ஒட்டுமொத்த முதல்வர் கனவையும் உடைத்திருக்கிறது. குறிப்பாக வார்டுக்கு செல்லும் திமுகவினரிடம் பொதுமக்கள், நீங்க ஆட்சிக்கு வந்தபோது விலைவாசி என்ன, இப்போ என்ன, என்னத்தை கிழிக்க கரண்ட் பில்லை ஏத்துனீங்க என வெளுத்தெடுக்கிறார்கள் என கீழ்மட்ட நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர்களிடம் புலம்பி இருக்கிறார்கள். இது முதல்வர் கவனத்திற்கு சென்றிருக்கிறது. அதிலும் பெண் ஒருவர் திமுகவினரை நோக்கி எழுப்பிய கேள்விதான் முதல்வர் ஸ்டாலின் கவனத்திற்கு சென்றிருக்கிறது. வாழ்நாளில் திமுக தொடர்ச்சியாக இரண்டாவது முறை ஆட்சிக்கு வந்த வரலாறு இல்லை, அதை மாற்ற வேண்டும் என ஸ்டாலின் கனவு கண்ட நிலையில் அது கனவாக போய்விட்டது என்பது போல் இந்த காணொளி முதல்வர் கண்ணில் பட்டிருக்கிறதா?
நீங்களும் இந்த நாட்டுல பிறந்த பிரஜை தான், மறந்துடாதீங்க. நீங்க இந்த நாட்டுல பிறந்த பிரஜை தான், மறந்துடாதீங்க. திமுக கூட சேர்ந்துகிட்டு ஓட்டு கேட்க வந்தீங்கன்னா அசிங்கம், அதை விட கேவலம். உங்க குடும்பமே பாதிக்கும்பா, வயிறு சொல்றேன்.
கண்டிப்பா வந்து மேம், நீ கண்டிப்பா நீங்க எனக்கு வீடியோ எடுங்க, நான் ஆக்ஷன் எடுப்பேன்னு.
நல்லதே கிடையாது.
1.5 மாசம் தண்ணி, 1.5 மாசம் தண்ணி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
நான் ஆக்ஷன் எடுத்துட்டு தான் இருக்குது.
14 நாள்.
எல்லா பொம்பளைங்களும் பாதிக்கப்பட்டிருக்கும் போது, சில பேர் மட்டும் வரீங்க. அசிங்கமா இல்ல?
சொத்து வரி கொரோனா பீரியட்ல எந்த வருமானமும் இல்ல, சாப்பாட்டுக்கு இல்ல எங்களுக்கு.
வெக்கமா இல்ல? அசிங்கமா இல்ல? போட மாட்டாங்கப்பா, ஓட்டே போட மாட்டாங்க, ஓட்டே போட மாட்டாங்க.
2 லட்சம் கட்டலைன்னா ஹாஸ்பிட்டல் இழுத்து மூடிடுவேன்னு சொல்லிட்டாங்க. கடனை என்ன கார்பரேஷன் காரங்க வந்து நோட்டீஸ் கொடுக்குறாங்க, சீல் வச்சிருவாங்க அப்படிங்கிறாங்க.
அப்ப நீங்க நம்ம நீங்க சொல்ல வேண்டியதானேங்க, நம்ம கவுன்சிலர் இருக்க நாங்க பண்ணிருக்கீங்க, நீங்க இப்படி பேசணும் அப்படின்னு நீங்க கேட்க வந்தாங்க.
நீங்க நம்ம கவுன்சிலர், உங்களுக்கு வேணா கவுன்சிலர், எனக்கெல்லாம் கவுன்சிலர்
இத்தனை பேர் எங்களுக்கு நம்ம போன் அடிக்கிட்டு இருந்தாங்க மேடம். நீங்க
ஏன் உங்க கூட ஆம்பளைங்கள வரலையா?
கிடையாதுங்க.
ஆம்பளைங்க வரமாட்டாங்க போல, வர மாட்டாங்க. எப்படி வருவாங்க?
ஓட் போடும்போது மட்டும் என்னையெல்லாம் திரும்பி கூட இருந்தாலும் பார்க்க மாட்டான்.
உங்களை மாதிரி ஏமாந்தவங்களை தான் அனுப்புறாங்க. அசிங்கம் அதெல்லாம்.
அப்படிங்களா? ஏன் நான் வந்து நீங்க ஓட் போடலன்னு பரவாயில்ல மேடம், நான் கண்டிப்பா
போ போ.
நீங்க தெரிஞ்சுக்கோங்க, தயவு செஞ்சு இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க.
நான் முழு பணம் மேம் ஓட்டு போடலன்னு பரவாயில்ல, ஆனா நம்ம இந்த குறை கண்டிப்பா நான் கேட்பேன், கண்டிப்பா நான் கேட்பேன். அன்னைக்கு நான் வரும்போது நான் பகுதி கவுன்சிலர் இருக்கேன், பகுதி கவுன்சிலர் இருக்கேன் 4 வார்டுக்கு.
நீங்க என்னவா இருக்கிறீங்கப்பா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரஜையா, பிரதிநிதியா, வார்டு கவுன்சிலரா?
2 லட்சம் கட்டின பின்னாடி.
ஆமா மேடம், பகுதி துணை செயலர் இருக்கு 4 வார்டுக்கு. 22, 27, 26, 52, 24.
என்ன உங்க தொகுதியில வந்து கேட்டாதான் தெரியும் உங்களோட இது என்னன்றது எனக்கு தெரியல.
கேளுங்க. பிகே இருப்பாங்க, 26 இருப்பாங்க. சித்ரா வெலிங்கர் கேளுங்க, அம்பிகா தன்பால் கேளுங்க, லட்சுமி இளஞ்செழி தக்கா கேளுங்க, கார்த்தினி கேளுங்க.
ஆனா தப்புப்பா, தப்பு.
எது இருப்பாங்க மேம்?
உலகத்தை தமிழ்நாட்டுல மொத்த மக்களும் நாசி ஆகும் போது கொஞ்சம் பேர் கிளம்பி வரீங்க பாருங்க, அது ரொம்ப தப்பு.
நீங்க இப்ப இன்ஃபார்ம் எப்படி தெரியும்? நீங்க இன்ஃபார்ம் பண்ணா தானே தெரியும். ஒருத்தர்கிட்ட நீங்க கேட்கலங்க, இப்படி என்னோட குறை இப்படி இருக்குங்க, தண்ணி வரலங்க, குப்பை
சரி, இந்த கவுன்சிலர் யாரு? இந்த ஏரியா கவுன்சிலர் யாரு?
சித்ரா வெலிங்கிறீங்க.